இந்தியாவை பொறுத்தவரை பொது சிவில் சட்டத்திற்கு பல காலமாகவே எதிர்ப்பு கிளம்பி வரும் நிலையில் இதற்கு ஆதரவு தெரிவித்து அதனை நடைமுறைப்படுத்தும் முதல் மாநிலமாக உத்தரகாண்ட் இருந்துள்ளது. முன்னதாக நேற்றைய தினம் யுசிசிக்கு உத்தரகாண்ட் மாநில அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருந்த நிலையில் இன்று சட்டமன்றத்தில் இந்த பொது சிவில் சட்டமானது அறிமுகப்படுத்தப்பட்டது. இதற்கு அடுத்தபடியாக ஒரு மனதாக இதற்கு ஒப்புதல் அளிக்கும் பட்சத்தில் இது கவர்னருக்கு அனுப்பி அது சட்டமாக வரையறுக்கப்படும். இந்தியாவை பொறுத்தவரை கிரிமினல் சட்டம் என்பது ஒரு பொதுவான சட்டம். அதன்படி கொலை, கொள்ளை போன்ற குற்றவியல் தொடர்பான சட்டங்கள் அனைத்துமே ஒரு பொதுவான ஒரு சட்டமாக இருக்கிறது. இருப்பினும் அக்கிரிமினல் சட்டத்தில் உள்ள உரிமையல் சார்ந்த சட்டங்களான சிவில் சட்டங்கள், அதாவது இந்த குழந்தை தத்தெடுப்பு, திருமணம், திருமண விவாகரத்து போன்ற தனிநபர் மற்றும் மத நம்பியலுக்கு ஏற்றவாறு சில சிவில் சட்டங்கள் மாறுபடும். இந்த அதை வரைமுறைப்படுத்துவதான் இந்த பாஜக இதை முன்னிறுத்தியது. குறிப்பாக மத்தியிலும் சரி உத்தரகாண்ட் மாநிலத்திலும் சரி இது ஒரு வாக்குறுதியாகவே பாரதிய ஜனதா கொடுத்திருந்தது. இந்த பொது சிவில் சட்டம் என்பது சிவில் சட்டத்தினையும் அனைவருக்குமான பொதுவான சட்டமாக மாற்ற வேண்டும் என்பதைத்தான் குறிக்கிறது. அதாவது பொது சிவில் சட்டம் மதத்தின் அடிப்படையில் இல்லாமல் நாட்டில் உள்ள அனைவருக்கும் ஒரே மாதிரியான ஒரு பொதுவான சட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதாகும். ஏற்கனவே இந்த கேரளா, மிசோராம் போன்ற மாநிலங்கள் இதற்கு எதிரான தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளனர் சட்டசபையில். இருப்பினும் இந்த சட்டமானது இன்று உத்தரகாண்ட் மாநிலத்தில் அமுல்படுத்தப்படுகிறது. குறிப்பாக அதுல ஒரு முக்கியமான குறிப்பு என்னவென்றால், இந்த லிவிங் டுகெதர் உறவுகளுக்கு உறவு இருப்பவர்களுக்கு நிச்சயமாக பதிவு செய்ய வேண்டும், பதிவு செய்திருக்க வேண்டும். அல்லது அப்படி பதிவு செய்யாவிட்டால் அவர்களுக்கு சிறை தண்டனை என்பது இருக்கும். குறிப்பாக இந்த லிவின் உறவுகளை மாவட்ட நிர்வாகம் அங்கீகரிக்க மறுக்கலாம். அதாவது மாவட்ட நிர்வாகத்தில் இது வந்து இவங்க வந்து ரெஜிஸ்டர் செய்யணும். லிவின் உறவுகளில் இருக்கும் 21 வயதுக்கு மேற்பட்டவர்கள் கண்டிப்பாக தங்கள் உறவை மாவட்ட நிர்வாகத்தில் பதிவு செய்திருக்க வேண்டும். 21 வயதுக்கு குறைவானவர்கள் ஒன்றாக வாழ விரும்பினால் அவர்கள் பெற்றோரின் ஒப்புதலுடன் அதை மாவட்ட நிர்வாகத்தில் பதிவு செய்திருக்க வேண்டும். இதுதான் வந்து முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. பொது கொள்கைகள் மற்றும் ஒழுக்கத்துக்கு எதிரான லிவிங் உறவுகள் பதிவு செய்யப்படாது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படி ஒருவேளை இவர்கள் பதிவு செய்யாவிட்டால் தவறான தவறுகளை வழங்கியும் பதிவு செய்திருந்தால் அவர்களுக்கு 3 மாத சிறை மற்றும் 25,000 அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம் என கூறப்படுகிறது. அதே போல லிவின் உறவை பதிவு செய்ய தவறினால் அதிகபட்சமாக 6 மாத சிறை தண்டனை, 25,000 ரூபாய் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.